நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க ஆனந்த ஐயா இருக்காரு. அதற்கும் அருகில் பார்த்தீங்கன்னாக்க அருமையான ஐயா ஒருத்தர் வந்திருக்காரு. இந்த லாங் லைஃப் குரு மருந்து, அதாவது சுகருக்காக புதுசாய் கண்டுபிடிக்கப்பட்ட குரு மருந்து பதினஞ்சு நாள்ல சக்கரை நோயிலிருந்து முழுமையா விடுதலையாகி வெளியே வர முடியும் அப்படின் போது ஆச்சரியப்பட்டீங்க, யாருமே நம்பல. சக்கரை நோய்க்கு பார்த்தீங்கன்னா காலம்புறா மருந்து மாத்திரை தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க, வெளியே வர முடியுமான்னு கேட்டீங்க. அதுக்கான வீடியோ, வெளியே வந்ததுக்கான வீடியோ ஆதாரம் போட்டிருப்போம். சரி, இன்னொரு கேள்வி கேட்டீங்க, இன்சுலின் போட்டவங்களை குணமாக்க முடியுமா அப்படின்னீங்க. அந்த வீடியோ தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
சூப்பரா இருக்கீங்க.
சூப்பருங்க.
ஆனா உங்களுக்கு வயசுக்கு ஏற்ற தோற்றம் இல்லை, நல்லா இளமையா இருக்கீங்க.
அது அது இறைவன் கொடுத்த வரம் சார்.
இறைவன் கொடுத்த வரம்
மனசில் ரொம்ப தைரியம்னால அவ அவர் மாதிரி வாழ்க்கையில் தோத்துருந்தா ஒரு தோல்விக்கு ஒருக்க தூக்கு போட்டோம்னா நூறு தடவை தூக்கு போட்டிருக்கணும்.
அப்படிங்க. அதான் அது பேச்ச கணீர் கணீர்னு இருக்கு. அடேங்க அப்பா, நானா அப்ப எவ்வளவு மனவலிமையா இருந்திருப்பாரு.
எத்தனை வெ ம் எத்தனை வெற்றி எத்தனை தோல்வியே கிடையாது. இந்தியாவில் உள்ள அவர் கால் வைக்காத டிஸ்ட்ரிக்டே கிடையாது.
அடேங்க அப்பா,
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அவர் கால் வைக்காத மாவட்டமே இது இதே இருக்காது, ஸ்டேட்டே கிடையாது.
ஸ்டேட் இல்லை. அருமை அருமைங்க ஐயா. ஐயா இப்போ உங்களுக்கு எத்தனை வருஷமா சுகர் இருந்தது? நீங்க எவ்வளவு இன்சுலின் போட்டிருந்தீங்க?
சுகர் ஒரு அஞ்சாறு வருஷமாக இருந்தது. ஆனால் ஒரு ரெண்டு வருஷமாக வந்து இன்சுலின் போட்டே இருந்தேன்.
இன்சுலின் எவ்வளவு போட்டீங்க ஐயா?
காலையில் முப்பது, ஒரு நைட்டு ஒரு இருபது.
ஐயா சாதாரணமா சொல்றீங்க, காலையில் இருபது முப்பது, காலையில் முப்பது, காலைல நைட் சாயந்தரம்
அது என்ன சார்,
டாக்டர் சொல்கிறார்ல.
இருபது.
அதாவது பிறந்தாச்சு பிறவி பலன் அடைஞ்சாகணும்.
ஆ
அதுக்கு பயந்து என்ன முடியும்?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இவ்வளவு யதார்த்தமா பேசுறீங்களே ஐயா,
இயற்கை தானே சார்.
ரொம்ப அருமைங்கய்யா.
பிறந்த பிறவி பலன் அனுபவிச்சு ஆகணும்.
கண்டிப்பா ஐயா. காலையில முப்பது யூனிட் போட்டீங்க, சாயந்தரம் இருபது யூனிட் போட்டீங்க.
இருபது
இது எவ்வளவு நாளா கண்டினியூ பண்ணீங்க?
ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் இருக்கும்.
ரெண்டு வருஷமா கண்டினியூ பண்ணீங்க. அதுக்கப்புறம் நீங்க டாக்டர் என்ன சொன்னாங்க இந்த இன்சுலின் போடும்போது?
இன்சுலின் போடும்போது நார்மல் இன்சுலின் போடுறது, டேப்லெட் எடுத்து போயிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், அதான் சொன்னாங்க. இன்சுலின் போட்டே டேப்லெட் எடுக்கணும், அவ்வளவுதான் சொன்னாங்க.
அவ்வளோதான்.
ஐயா இந்த இன்சுலின் போடும்போது டேப்லெட் எடுக்கும்போது உங்களுக்கு உடம்புல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சா?
அதிகமாக பசி இருக்கும், அதிகமாக டயர்ட்னஸ் இருக்கும், அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
அதிகமாக பசி, அதிகமாக டயர்ட்னஸ், அது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க எப்போ இந்த லாங் லைஃப் மருந்து எடுக்க ஆரம்பிச்சீங்க? எவ்வளவு நாள்ல உங்களுக்கு குணமாச்சு?
எடுக்க ஆரம்பித்து ஒரு எட்டு மாதம் இல்லை ஒன்பது மாதம் இருக்கும்
ஆ
எடுக்க ஆரம்பித்தேன்.
ம்
எடுக்க ஆரம்பித்து ஒரு ஒரு ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல இன்சுலினை குறைச்சிட்டேன்.
ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல இன்சுலின் குறைச்சிட்டீங்க.
ரெண்டு மாதம் இன்சுலினை குறைச்சேன். முப்பது இருபதுங்கிறத இருபது பத்து ஆக்கணும் ஒரு மாதம்.
ஆ ஆ
அப்புறம் பத்து அஞ்சு ஆகணும். அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டேன். மூணாவது மாதம் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
க்ளோஸ் பண்ணியாச்சு.
அப்புறம் ஒரு மூணு மாதம் இது மட்டும் சாப்பிட்டு வந்தேன்.
ஆ ஆ
ஒரு ஆறு ஏழு மாதம் ஆச்சு. இப்போ விட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சு, எதுங்க இல்லை.
ஆ எதுவுமே இல்லை ஐயா. இப்போது சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்றாங்க சர்க்கரை நோயாளிகள். இப்பொழுது சர்க்கரை ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஆ
நார்மலாக சாப்பிட அதிகமாக சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நார்மலாக சாப்பிட்றத அதிகமாக அதிகமாக சாப்பிட்றீங்க ஐயா.
அதிகமாக சாப்பிடலாம்.
இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக பேசுறாரு.
ஆமாம்.
ஏன்னா அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படப்படப்பு இருக்கும். நான் இதுலேருந்து வெளியே வந்தால் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு, கை காலெல்லாம் வலிக்குது, அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது, நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட தெரியுமா அப்படின்னு. ஆனால் ஐயா பார்த்தீங்கன்னா கேஷுவலாக காலையில் முப்பது யூனிட் போட்டேன்பா, சாயந்தரம் இருபது யூனிட் போட்டேன்பா, என்ன அதிகமாக பசிக்கும், அதிகமாக டயர்டு இருக்கும், இன்சுலின் போட்டுருந்தேன், மாத்திரை மருந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுருந்தேன், டாக்டரும் இன்சுலின் போடு மருந்து மாத்திரை சாப்பிட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் இது சாப்பிட்டேன், மூணு மாதம் இன்சுலின் நிப்பாட்டேன், மூணு மாதம் மருந்து மாத்திரை நிப்பாட்டு, இது நிப்பாட்டேன், இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாய்யா.
கேஷுவலாக சொல்றாரு. அப்படி இந்த மருந்துல என்ன பொக்கிஷம் அடங்கியிருக்கு? ஏன்னா இன்சுலின் போடுறவங்களை வந்து நிப்பாட்டவே முடியாது காலம்புறா.
ஆமாம், கண்டிப்பாக
அதாவது இந்த மண்ணில் அவங்க உயிரோடு இருக்கிற வரையும் இன்சுலின் போட்டே தான் ஆகணும்னு சொல்றாங்க.
போட்டே ஆகணும். ஆமாம்
ஆனா அது தலைகளை நீங்க மாத்திருக்கீங்க.
ஆமாய்யா.
அப்படி முடியாது, அப்படி எல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை, அதெல்லாம் உடைச்செறிஞ்சிருக்கீங்க.
ஆமாய்யா.
அப்படி என்ன இந்த மருந்து இதுல இருக்கு?
ஐயா, இன்னைக்கு வந்து நம்ம சாப்பிட்ற காய்கறி, பருப்பு, அரிசி எதுலேயுமே நமக்கு தேவையான சத்துக்கள் இல்லை, மினரல்கள் இல்லை, தாது சத்துக்கள் இல்லை, உலோக சத்துக்கள் எதுவுமே இல்லை.
ம் இல்ல. ஆ ஆ ம்
இது பூராமே மக்களுக்கு தேவையான அளவு இருக்கிற மாதிரி இந்த டிராப்பரில் நாங்கள் அந்த உலோகங்களையும் பாசானங்களையும் தாது சத்துக்களையும் என்னென்ன மூலிகைகளில் எது எதில் சாறு எடுத்து நம்ம அதை தீநீராக வடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீநீராக வடித்து இதில் வந்து அந்த கரெக்டான ரேஷியோவில் அதை கலந்து இதை வந்து சொட்டு மருந்தாக கொடுக்குறோம்.
ம்
கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா காலையில் அவங்க ஒரு ஐம்பது மில்லியோ நூறு மில்லி தண்ணியில் ஒரு இருபது சொட்டு சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்ட ஒரு அரை மணி நேரத்தில் அவங்க உடம்புல அவங்க அவங்களுக்கு தேவையான அன்றைக்கி தேவையான தாதுக்கள் பூரா உடம்புல சேர்ந்துடும்.
ம் ம் ம்
இரவு அதே மாதிரி சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு ஐம்பது மில்லி தண்ணி இல்லைன்னா நூறு மில்லி தண்ணியில் ஒரு இருபது சொட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா நைட்டு வந்து அது அவங்க உடம்பு ஃபுல்லாகவே பரவிடும்.
ம்
இப்படி கிராஜுவலாக பரவும்போது ராஜ உறுப்புகளை பூரா பலப்படுத்திடும்.
ம் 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 ம்
ராஜ உறுப்புகளை பூரா பலப்படுத்தி கணையத்தில் வந்து பீட்டா செல்லுகளை உற்பத்தி பண்ணி இன்சுலினை சுரக்க வச்சு ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணி ரத்தத்தையே அதிகப்படுத்திடும்.
ம் ம் ம்
அதனால் சர்க்கரை உள்ளவங்க வந்து ரெண்டு மாதம் இது சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புல சர்க்கரையே இல்லை, நம்ம வந்து சர்க்கரை நோயாளி இல்லை, ஒரு இருபத்தஞ்சி வயசில் நம்ம உடம்பு எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க உணர்வாங்க.
ம் ம்
அந்த உணர்வை வந்து இது ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தும்.
ஆமாம், அதுக்கு முக்கியமான காரணம் இதில் உள்ள தாது சத்துக்கள் தான்.
அருமைங்கய்யா. நேரிலே பார்த்தோன்னா நீங்க சர்க்கரைக்காக, சர்க்கரை நோய்க்காக இன்சுலின் போட்டுன்னு இருக்கீங்க. ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது பாயிண்ட் இன்சுலின் போட்டவங்கள குணமாயிருக்காரு. நம்ம வரப்போகிற வீடியோக்களை நிறைய வீடியோக்கள் பார்க்க போகிறோம். நீங்களும் சர்க்கரை நோய்க்காக இன்சுலின் போட்டுக்கிறீங்க அப்படின்னா காலம்புறா இன்சுலின் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. சரிங்களா? அதெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டாரு, தவிடு பொடி ஆகிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். காலம்புறா நீங்கள் சுகர் நோய்க்காக, சர்க்கரை நோய்க்காக மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிறீங்க. அஞ்சு வருஷமா இன்சுலின் போடுறேன், அஞ்சு வருஷமா மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், பத்து வருஷமா இன்சுலின் போடுறேன், பத்து வருஷமா மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், இருபது வருஷம் முப்பது வருஷமா இன்சுலின் போடுறேன், மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை மருந்து மாத்திரை இன்சுலினோட போதா இனி கவலைப்பட வேண்டாம். வந்துவிட்டது அற்புதமான மருந்து குரு மருந்து, அதாவது நவ பாசானங்கள் அதோடு சேர்த்து அநேக மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட தீநீர். இது பிறந்த குழந்தையிலிருந்து வயசானவங்க வரை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். பக்க விளைவுகள் துளியும் இல்லாதது. இந்த மருந்தை நீங்க எடுத்துக்கோங்க. இவர் ஐயா எப்படி இன்சுலின் இருந்து வெளியே வந்தாரோ, மருந்து மாத்திரையிலிருந்து வெளியே வந்தாரோ, இன்சுலின் பிளஸ் மருந்து மாத்திரை சாப்பிட்டுருக்காரு. அதுல இருந்து எப்படி வெளியே வந்து இப்ப நார்மலா எதுவுமே சாப்பிடாம ஆரோக்கியமா இருக்கிறோம். இன்னைக்கு அவர் கேட்கும்போது சொல்றாரு, நூறு கிராம் சக்கரை கொண்டா சாப்பிட்டு காமிக்கிறேன், இனிப்பை கொண்டா சாப்பிட்டு காமிக்கிறேன்றாரு. அதாவது கேஷுவலா சொல்றாரு. ஏன்னா அவர் குணமாகின அந்த நம்பிக்கை, அதோட அவருடைய மன வலிமை, அவருடைய ஆலோ அவர் மீது இருக்கிற அந்த ஆரோக்கியமான அந்த நம்பிக்கை அவர் அந்த அளவில் பேச வைக்குது. பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா, இதை சாப்பிட்டா குணமாயிடுச்சு, நீங்களும் சாப்பிடுங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு கேஷுவலாக என்கிட்ட பேசிட்டு இருந்தார். அப்படி உங்களுக்கும் ஆரோக்கியம் வேணும், சர்க்கரையிலேருந்து குணமாகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை இந்த லாங் லைஃப் குரு மருந்தை, சர்க்கரைக்கான சொட்டு மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய உடலில் இருக்கிற நோய்களும் குணமாகும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி.